பண்ணி உள்ளே குட்டி போட்டு இருந்துச்சுங்க. எங்களுக்கு தெரியாது, பனங்க வெட்டலான்னு வந்தோம். திடீர்னு பார்த்தா உள்ளேருந்து உரும்பிக்கினே பண்ணி இதில் ஓடியாருது, உள்ளேருந்து இப்படி ஓடியாருது. நாங்களாம் அதில் அடித்து தெரிச்சுன்னு ஓடுறோம் அதில் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் இந்தாண்ட தலை வச்சு படுக்கலையே. கிட்டத்தட்ட அது நடந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்குங்க. செம்ம பண்ணு. நாங்கள் அங்கே போய் வீட்டாண்ட போயிட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறோம், என்னடா இந்த அளவுக்கு விழுந்து வச்சு ஓடுறோமாடா அப்படி இப்படின்ட்டு. செம்ம காமெடியாக போச்சு அன்றைக்கி. நம்மளை ஓட்ட பந்தயத்தில் விட்டுருந்தா கூட நம்ம தாண்டா ஜெயிச்சிருப்போம் அந்த மாதிரி டைமில் அப்படின்னு சொல்லின்னு ஒரு ஆறு ஏழு பேர் செம்ம என்ஜாய் பண்ணோம் சார். என்ஜாய் பண்ணோம். அந்த மாரி சொல்லி சிரிச்சோம். எங்களை வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க விடுங்கய்யா, நாங்கள் ஜெயிச்சு கொடுக்குறோம் கப்பு அப்படின்ட்டு. என்ன மச்சான், இது வரைக்கும் அந்த மாதிரி ஓட்டம்.